RK நகரில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஏழை எளியோர்கள் 2000 பேருக்கு நலத்திட்ட உதவி 3 சக்கர சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி புதுவண்ணாரப்பேட்டை தங்க மாளிகையில் நேற்று இரவு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் தலைமை வகித்தார். சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளைய அருணா முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான், மாநில சிறுபான்மை உரிமை பிரிவு செயலாளர் சுபேர் கான் கலந்து கொண்டு கிறிஸ்துவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 சக்கர சைக்கிளை வழங்கினர். அதைத் தொடர்ந்து அமைச்சர் சேகர் பாபு கூறும்போது, கடந்த மாதம் 21ஆம் தேதி தொடங்கி இந்த மாதம் 7ஆம் தேதி வரை தமிழகத்தில் மழை பெய்தது. சென்னையில் மிக்ஜாம் புயல் 47 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த அளவு மழை பெய்தது. அதன் காரணமாக மக்கள் பாதிக்கப்பட்டனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பெயரில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. தற்போது பாதிக்கப்பட்டவர்களுக்கு 6000 ரூபாய் வழங்கியுள்ளார். கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை காரணமாக சாலைகள் துண்டிக்கப்பட்டு மக்கள் பாதிக்கப்பட்டனர். 200 ஆண்டுகளுக்கு முன்பு பெய்த மழை தற்பொழுது தென் மாவட்டங்களில் மழை பெய்துள்ளது. இதுபோல் சமயங்களில் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் திறம்பட செயல்பட்டு பெரும் பாதிப்பு ஏற்படாமல் அதனை கையாண்டுள்ளார். அது போற்றுதற்குரியது. வட மாநிலங்களில் மதத்தை வைத்து மனிதனை பிரித்து ஒன்றிய அரசு ஆட்சி செய்து வருகிறது. சிறுபான்மை மக்களின் காவலனாக தமிழ்நாடு முதல்வர் உள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கிறிஸ்துவ மக்களாகிய நீங்கள் திமுகவிற்கு ஆதரவு தந்து மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கூறினார். இந்நிகழ்ச்சியில் பதிவு செயலாளர் லட்சுமணன், மேற்கு பகுதி செயலாளர் ஜெபதாஸ் பாண்டியன், மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், மாநகராட்சி கவுன்சிலர் தேவி, வழக்கறிஞர் மருது கணேஷ், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பொன் இளவரசன், வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், கஜேந்திரன், பாதிரியார்கள் உள்ளிட்ட திமுகவினர், கிறிஸ்தவ மக்கள் பெருமளவில் கலந்து கொண்டனர்.